புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம், ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல பதினாறாவது வசனத்தை யாராவது ஒரு ஒரு வாசிங்க பாப்போம். ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறு. ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது. தயவு செய்து நீங்கள் நிறுத்தும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாரும் வாசிக்கிறது எனக்கே புரியல, அதனால எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? உங்களுடைய ஆர்வத்தை நான் பாராட்டுகிறேன். எல்லாரும் சேர்ந்து ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறாவது வசனத்தை வாசிங்க பாப்போம். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூளைக்கல்லாய் இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எல்லாரும் ஒரு மூணு முறை சொல்லுங்க. விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் ஒரு நாளும் பதறி போக மாட்டான். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் ஒரு நாளும் பதற மாட்டார்கள். நம்புறவங்க மாத்திரம் நல்ல கையை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு. விசுவாசிக்கிறவன் ஒரு நாளும் அவன் பதறி போக மாட்டான். நான் விசுவாசிக்கிறேங்க. நீங்க யாரெல்லாம் இந்த முன்னிரவு ஜெபத்துல ஆண்டவரை நம்பி வந்திருக்கீங்களோ, நான் இயேசுவை நம்பி போகிறேன், நான் விசுவாசித்து போகிறேன்னு சொல்லி ஆண்டவராகி இயேசுவை நீங்க நம்பி வந்திருக்கீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் போகும்போது உங்களை எப்படி அனுப்ப போறார் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா பதற்றங்களை, எல்லா பதட்டங்களை கர்த்தர் மாற்றி ஒரு தைரியம் உள்ள பிள்ளையாய் இந்த இடத்திலிருந்து அனுப்ப கர்த்தர் வந்திருக்கிறார். நம்புறவங்க மட்டும் கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்திடலாம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையை தரப்போகிறார். ஆமென். இந்த பதறுதல்ங்கிற வார்த்தையை குறித்து நான் கொஞ்சம் வேதாகமத்துல தியானித்து பார்த்தேன். என்ன ஆண்டவரே ஒரு புதுசா ஒரு வார்த்தை தெரியுது அப்படின்னு கொஞ்சம் ஆங்கில வேதாகமத்துல அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன், அப்புறம் நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன், பல வேதாகமம், ஆம்பிளிஃபைடு பைபிள், பல வேதாகமத்துல ஆங்கிலத்துல தியானித்த போது அதுல பல அர்த்தங்கள் வெளிப்பட்டது. கவனிங்க, பதறுதல் என்றால் என்ன தெரியுமா? ஆங்கிலத்துல அழகா இருக்கு, பேனிக், அஃப்ரைட்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பீதி அடைதல். என்ன அடைதல் சொல்லுங்க? பீதி அடைதல் அந்த ரொம்ப பயந்து உச்சகட்டத்துல இருப்பான் தெரியுமா, அந்த அதுக்கு பேர் தான் பதச்சம். அல்லேலூயா. பக்கத்துல தோல்ல தட்டி சொல்லுங்க, இப்படிப்பட்ட ஏ சொல்லுங்க பீதி, ஏ கொஞ்சம் தட்டுமா, பக்கத்துல தோல்ல தட்டி சொல்லு, இப்படிப்பட்ட பயம் இருக்கும்னா இன்றைக்கு இயேசு மாத்த போகிறார். நம்புறவங்க கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா.
ஆமாங்க, பதறுதல்னா பயம். எவர்களுக்கு அதிகமான பயம் இருக்கிறதோ அதைத்தான் வேதம் சொல்லுகிறது பதறுகிற வாழ்க்கை என்று சொல்லி. ஆனால் இயேசுவை நம்புகிறவர்களுக்கு பயமே இருக்காது. இயேசுவை நம்புகிறவர்கள் பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழுவார்கள். இத்தனை பேர் கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்றீங்க. நம்ம வாழ்க்கையில ஏகப்பட்ட பயம் இருக்கு, ஆமாவா இல்லையா? சில பேருக்கு எதிர்காலத்தை குறித்து பயம். என் பிள்ளை என்ன செய்ய போதோ, என் பிள்ளைக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆமா நான் அடுத்து என்ன செய்ய போறேன்னு பயம். ஆனா இயேசுவை நம்புகிறவங்களுக்கு பயமே இருக்காது. ஏமா கொட்டாய் விடாதியம்மா, ஏமா இப்பதாம்மா பிரசங்கத்தை ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள ஆனேன்னா நான் எங்க போய் முடிக்கேன்னு எனக்கே தெரியல. தயவு செய்து நான் பிரசங்கம் பண்ணும்போது யாரும் கொட்டாவி கட்டாவி விடப்படாது. அப்படி ஒருவேளை உங்களுக்கு வந்தா மூக்கு வழியா இப்படியா சமாளிச்சிருங்க, இல்ல கவுந்தாவது சமாளிச்சிருங்க. இங்க இருந்து இந்த பாதாளத்தை திறக்கப்படாது. நான் இப்பதான் பிரசங்கத்தை ஆரம்பிச்சிருக்கேன். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எங்க கர்த்தரை விசுவாசிக்கிறவங்களுக்கு பயம் இருக்காது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பதறுதல் என்றால் பயம், பயத்தின் உச்சகட்டம். சில பேருக்கு கடன் பிரச்சனையை குறித்து என்னது பயம். சில பேருக்கு என்ன பயம்? இருட்டை கண்டா பயம். வெளிச்சத்துல போகும்போது நல்லா பேசிட்டு போவாங்க, இருட்டுக்கிட்ட போனா தன்னால அந்நிய பாஷை வரும், பாத்திருக்கீங்களா? அப்பதான் பரம மண்டலங்கள் இருக்கிற, அதுக்கு முன்னெல்லாம் வராது. ஆமா, இருட்டுக்குள்ள போனா அதுவும் சுடுகாட்டை தாண்டும் போது வருமே பாரு ஒரு ஜெபம், வல்லமை உண்டு, க்ளோரி க்ளோரி. ஏன்னா சுடுகாட்டுல இருந்து எது வந்துருமோன்னு நிறைய பேர் நைட்டு ஜெபம் பண்ண மாட்டாங்க. ஏன் தெரியுமா? போன வாரம் செத்தவா வந்துருவாளோன்னு. ஆமா, நல்லா நைட்டு பன்னெண்டு மணிக்கு முழங்கால் போடுவாங்க. அப்பதான் ஒரு சத்தம் கேட்கும், சல் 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 அப்படின்னு. நம்ம நேரத்துக்கு அப்பதான் கரண்ட் போவோம். கரெக்டா நைட்டு பன்னெண்டு மணிக்கு இன்னைக்கு கத்தருக்குள்ள நம்ம ஜெபித்து அப்படியே பலவித கோட்டைகளை உடைக்க போறோம்னு எழும்பி நிப்போம். அப்பதான் ஊ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும், இயேசுவின் மூலம் பிதாவே. ஏன் அவன் எவனாவது பேக்க வச்சுட்டு நடந்து போயிருப்பான் பஸ்ல இறங்கி வந்து, அதை பார்த்து நாய் என்ன செஞ்சிருக்கோம். ஆனா நமக்கு என்னன்னா போன வாரம் செத்த ராசாத்தி தான் நடந்து போறாளோ, அதனால ஜெபம் பண்ணக்கூடாது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பலவித பயத்தால ஜெபம் போது எங்க பயம் வந்தா பலவித வியாதி வரும். ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுக்குள்ள, இயேசுவை உறுதியாய் நம்புகிறவர்களுக்குள்ள எதை குறித்தும் பயம் இருக்காது, எதை குறித்தும் பதற்றம் இருக்காது. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான். நாலு கைதான் வந்திருக்கு, மத்த கையெல்லாம் காணோம். கையை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, இன்னையில இருந்து எல்லா பயமும் பீதியும் ஓடி போப்பது. ஏன்னா நம்ம இயேசுவை நம்புற கூட்டம். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? இயேசுவை நம்புற கூட்டம் ஒரு நாளும் பயப்படாதே.
ஹல்லேலூயா. உங்க மத்தியில பேசிட்டு இருக்க என் பேர் முத்துக்குமார். என் ஊர் இந்த பாபநாசத்து பக்கத்துல வடக்கு அகஸ்தியபுரம். அப்படியே இந்த டானாவில இருந்து ஆம்பூர் வழியா போனா என் ஊர் வந்துடும். ஆமா, எங்க அப்பா என்ன சின்ன வயசுலயே பயங்காட்டியே வளர்த்தாரு, பயங்காட்டியே வளர்த்தாரு. ஏல தண்ணி பக்கம் போவாத நண்டு கடிச்சிரும் பாரு, அதனால நீச்சலே பழகல. ஆறு மணிக்கு மேல வெளியில போவாத பேய் வந்துரும் பாரு. எங்க நான் ரொம்ப பயப்படுவேங்க, ரொம்ப ரொம்ப பயப்படுவேன். என்ன போல பயந்தாங்கோழி எங்க ஊர்லயே யாரும் கிடையாது. எங்க சபையில கூட சொல்லுவாங்க, முத்துக்குமாரா அவனை மாதிரி யாரும் பயப்படப்படாதுன்னு. ஏ பயப்படுவாங்கன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு ஆறு மணியானா வீட்டுக்கு வந்துருவேன். நைட்டு தூங்குனா கூட அங்க கவனிங்க, ரெண்டு பேருக்கு நடுசுல தான் தூங்குவேன். ஏன்னா சைட்ல தூங்குனா சன்னல் வழியா என்ன வந்துடக்கூடாது. நான்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு, எத்தனை வயசு வர, பதினெட்டு வயசு வர போர்வையை நல்லா மூடிடுவேன். ஏன்னா ஒரு விரலுக்கு தெரிஞ்சா கூட எது இழுத்துட்டு போயிடும். இங்க நிறைய கூட்டம் இருக்கும், எனக்கு தெரியும், நீங்க சிரிக்கிய. அங்க போர்வையை இழுத்து மூடுத, ஒருவேளை கால் விரல் தெரிஞ்சா பேய் இழுத்துடக்கூடாது. அந்த அளவுக்கு என்ன பயத்து எங்க அப்பா கிணத்துக்கு போனா பேய் இருக்கும், அங்க போனா பேய் இருக்கும், இங்க அதுன்னு சொல்லி என் வாழ்க்கையே பயத்துலதான் ஓடிச்சு. ஏங்க இங்க கவனிங்கக்கா, என்ன கவனிங்க, ஒன்பதாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆயிட்டேன். ஒன்பதாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆயிட்டேன். ஏன்னா எனக்கு மேக்ஸ் வராது, சுட்டு போட்டாலும் வராது. ஏழாம் கிளாஸ்ல மேக்ஸ்ல முட்டை மார்க் வாங்கினேன். அந்த அளவுக்கு மோசமான படிப்பு. ஒன்பதாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆயிட்டேன். என் தம்பி எட்டாம் கிளாஸ்ல பாஸ் ஆயிட்டான். இப்ப அடுத்து அவன் என் கூட என்ன செய்ய போறான், படிக்க போறான். எனக்கு பயம், தம்பி நம்ம கூட படிக்க போறான், நம்ம கூட படிச்ச கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் பாஸ் ஆயிருவாள்ல, அவ்வளவு முகத்துல எப்படி முழிக்க, ஆமா அம்மா முகத்துல எப்படி முழிக்க, இனி வாழ்ந்துடக்கூடாது செத்துடணும்னு சொல்லி நேரா எங்க ஊர் பக்கத்து ஊர்ல கோட்டை விளப்பட்டியை தாண்டி ஒரு கிணத்துல போய் ஏறி நின்னேன். சாவதுக்கு பயம். உள்ள உளுந்தா ஒருவேளை மூச்சு அடக்குமே, அதை நம்ம எப்படி தாங்க போறோம்? வாழதுக்கும் கிணத்துல சாவதுக்கும். அந்தானி அந்த கிணத்துல உட்காந்து ஓன்னு அழுவேன். ஒரு கிழிஞ்ச பனியனோட உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தேன். நான் எப்படி யார் முகத்துல முழிக்க போறேன்னு. எங்க அம்மா எங்க பெரியம்மாலாம் தலைமுடியை விரிச்சு போட்டு அழ ஆரம்பிச்சுட்டாங்க. பிள்ளை செத்தே போயிட்டான்னு முடிவே பண்ணிட்டாங்க. நிறைய கிணத்துல போய் தேடி பார்த்திருக்காங்க, அடி ஆழத்துல போய் தேடி பார்த்திருக்கிறார்கள். நான் இருந்த கிணத்துக்கு ஒரு பயிலும் வரல. அது ஏன் நேரம் நினைக்கேன். நான் உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தேன். அப்போ எங்க வீட்டுல போய் எங்க வீட்டுல போய் ஒருத்தர் சொல்லி இருக்கிறாரு. என்ன சொன்னாருன்னா, அம்மா பயப்படாதீங்கம்மா, உங்க பையன் கண்டிப்பா சாவ மாட்டான். ஏன்னா உங்க பிள்ளைய போல பயந்தாங்களும் இந்த ஊர்ல யாருமே இல்ல. நீங்க வேணாலும் பாருங்க, ஒன்பது மணிக்கு கரெக்டா, ஆறு மணிக்கு கரெக்டா என்ன செஞ்சிருவான், அதே போல சாயங்காலம் ஆறு மணிக்கு அட்டென்ஷன் போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த அளவுக்கு பயந்த சுபாவம் உங்களுக்கு தெரியுமா? என்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசு எனக்குள்ள வர ஆரம்பித்தாரோ எல்லா பயத்தை கர்த்தர் மாற்றினார். தைரியமாய் வாழக்கூடிய கர்த்தர் கிருபையை தந்தார். இன்னைக்கு நடுராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கு கூட ஊழியத்தை முடிச்சுட்டு ஒத்தேல போறேங்க. பேய குறித்தும் பயம் கிடையாது, மிலாவை குறித்தும் பயம் கிடையாது, எதை குறித்தும் பயம் கிடையாது. ஏன்னா இயேசுவை விசுவாசிக்கிறவன் ஒரு நாளும் பதற மாட்டான். அவனுக்குள்ள இருக்கிற பயத்தை கர்த்தர் எடுத்து போடுவார். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் பயப்பட மாட்டார்கள். சத்தம் ஒரு ஆமீன் சொல்லுங்க பாப்போம். அப்படியே பக்கத்துல கை கூடி சொல்லுங்க, எல்லா பயமும் மாறப்போகுது அவரை விசுவாசிச்சா. ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க இன்னைக்கு நாங்க போகும்போது ஒரு தைரியத்தோடு போறோம்னு சொல்றவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ரெண்டாவது, இந்த பதச்சத்துக்கு ஒரு பேர் உண்டு. என்ன பேர் தெரியுமா? ஷேக்கன், அசைதல். சில பேரை ஈஸியா அசைச்சிடலாம், நாணல் மாதிரி லபக்குன்னு விழுந்துருவாங்க. சில பேரை லேசுல அசைக்கவே முடியாது. சொல்லுவாங்களா, அவன் ஸ்ட்ராங்கா ஆனாலுப்பா, அவன் என்ன சொன்னாலும் அவனை அசைக்கவே முடியாது. சில பேர் வெளியில ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க சபக்குன்னு விழுந்துருவாங்க. உதாரணத்துக்கு ஸ்கேன் எடுத்து பாக்கிய டாக்டர் இப்படி ரெண்டு வாட்டி இப்படி பார்த்தா போதும், இந்த ஸ்கேனுல அப்படின்னா போதும் ஜொலக்குன்னு விழுந்துருவோம், அவ்வளவுதானா? ஆமா, அதுல நுரையீரல்ல ஒரு கட்டி மாதிரி தெரிஞ்சா போதும், ஆளு நூறு கிலோவா இருப்பான், இந்த வார்த்தையை கேட்டவன ஜொலக்குன்னு விழுந்துருவான். சில பேரை ஈஸியா அசைச்சிடலாம், ஈஸியா விழ தள்ளிடலாம். சொல்லுவாங்க தெரியுமா, ஏ அவன் ஒண்ணும் ரொம்ப ஸ்ட்ராங்கு கிடையாதுப்பா, ஒரு தட்டு தட்டுனாலும் என்ன செஞ்சிருவான். இங்க நிறைய கூட்டம் அப்படிதான் இருக்கு. ஆமா, பிசாசு வைப்பான், ஆடுதியா ஆடு, கை தட்டுதியா கை தட்டு, எப்படி நம்ம ஏரியாவுக்கு தானே வருவ, உன் புத்தி எனக்கு தெரியாதா, உனக்கு ஒரு சின்ன பிரச்சனையை கொடுத்தா கூட டபக்குன்னு என்ன செஞ்சிருவ, பாவத்துல விழுந்துருவ. ஒன்ன விழ தட்டுறது ரொம்ப ஈஸி. ஆனா நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, நீங்க ஆண்டவரை நம்பி வந்திருக்கீங்கன்னா இனி நீங்கள் விழுந்து போக மாட்டீர்கள். நிறைய கையை வந்துட்ட, கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பக்கத்துல கை குடி சொல்லுங்க, விசுவாசிக்கிறவன் பதறான், அவன் பயப்படவும் மாட்டான், அவனை லேசுல அசைக்கவும் முடியாதே. எத்தனை பேர் கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துறீங்க? ஒரு ஸ்ட்ராங்கான கையை தட்டி அடிக்கடி விழுந்து போகிற, சோர்ந்து போகிற, அவிசுவாசத்துல தள்ளப்படுகிற எல்லா வாழ்க்கையும் மாறுகிறது. கையை தட்டி விடாம. ஹல்லேலூயா. அதனாலதான் பைபிள் சொல்லுது, வாசிங்க பாப்போம், ஒருத்தர் வாசிங்க, வாசிங்க ஏசாயா வாசிங்க முப்பத்தஞ்சு, ஏசாயா முப்பத்தஞ்சு நாள ஒருத்தர் வாசிங்க பாப்போம். ஆ ம் எங்க மனம் பதறுகிறவர்களை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? அப்ப பதச்சம் உள்ளவங்கிட்ட என்ன இருக்கு? பயம் இருக்கு. வசனம் இருக்கா இல்லையா? இன்னொரு வசனத்தை வாசிங்க, வாசிங்க பாப்போம். சங்கீதம் நூத்தி இருபத்தஞ்சு, சங்கீதம் நூத்தி இருபத்தஞ்சாம் சங்கீதம் முதலாவது வசனத்தை வாசிங்க பாப்போம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போலிருப்பார்கள். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? நம்புகிறவன் பயப்பட மாட்டான், நம்புகிறவனை அசைக்க முடியாதே.
ஹல்லேலூயா. தியானிக்கும் போது ஆவியானவர் என் கூட பேசினாரு. இங்க நிறைய பேர் பாவத்துல விழுந்து போறீங்க, நல்லா ஜெபம் பண்றீங்க, பார்க்க ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க. ஆனா ஒரு சின்ன இச்சையில நீங்க விழுந்து போகிற அசைகிற கூட்டமா இருக்கிறீங்க. அநேகர் சின்ன பிரச்சனை வந்தா கூட கர்த்தரை மறுதலிக்கிற கூட்டத்துல இருக்கீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தர போகிறார் தெரியுமா? எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை பாவ சோதனைகள் வந்தாலும் அசையாத விழுந்து போகாத அபிஷேகத்தை எனக்கு தர போறார். நம்புறவங்க கையை தட்டுங்க. இந்த முன்னரவு ஜெபத்துல ஒரு நல்ல கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? நல்ல கையை தட்டி. என்ன வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் என்ன அசைக்க முடியாது. ஏன்னா என் நம்பிக்கை கர்த்தர் மேலன்னு சொல்றவங்க கையை தட்டி தேவ கிருபை வெளிப்படட்டும், தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும், அசையாத திடமுள்ள ஒரு வாழ்க்கையை கர்த்தர் தரட்டும். ஹல்லேலூயா. கையை வைத்து சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. விசுவாசிக்கிறவன் அப்ப பதறானா என்ன அர்த்தம்? பயப்பட மாட்டான், அசைய முடியாது. நான் சமீபத்துல ஒரு டாக்டர்கிட்ட போய் என் பல் செக்கப் பண்ண போனேன். பல்லு வலி தாங்கவே முடியல. ஏக்கா கவனிங்கக்கா, ஏக்கா இப்பமெல்லாம் பைபிளை படிக்காதியக்கா, கொஞ்சம் இங்க கவனிங்கக்கா. பைபிளை படிக்க சொல்லும்போது கவனிங்க. ஏன் தரையே பாக்கிய? அங்க முத்துக்குமார் இல்ல, முத்துக்குமார் இங்க இருக்கிறேன், இங்க கவனிங்க. பல்லு செக்கப் பண்ண போயிருந்தேன். அப்போ மேல் பல்லு வலின்னு காட்டினேன். அந்த டாக்டர் அதை விட்டுட்டாரு. கீழ்பல்ல பார்த்து ஒரு பல்லுல கம்பி வச்சு ஆட்டினாரு. பல்லு ஆடுது. அவர் சொல்லாரு, இந்த பல்லு ஆடுது உங்களுக்கு தெரியுமானாரு. தெரியாது சார் இவ்வளவு நாள்னே. ஏன்னா உங்களுக்கு பதினேழு வயசுல நான் சொன்ன ஒரு பல்லு விழுந்துட்டுனே, அது இருபது வருஷமா பக்கத்துல இருக்க பல்லு ஸ்ட்ராங் இல்லாம என்ன செஞ்சுட்டு ஆட ஆரம்பிச்சுட்டுனாரு. அதுக்கு ஒரு பேர் சொன்னார், ஹோப்லெஸ் டீத்தான். என்ன டீத்து? ஹோப்லெஸ் டீத்தான். ஆமா, ஆடுத பல்ல நம்பவே கூடாதான். அவர் சொல்றாரு அந்த டாக்டர், பல்லு ஆட ஆரம்பிச்சிட்டுனாலே அதுல இருக்க நம்பிக்கை போயிட்டுன்னு அர்த்தம். அதை புடுங்கிதான் ஆகணும். அன்னைக்கு தான் எனக்கு கர்த்தர் ஒரு வெளிப்பாடை கொடுத்தாரு. ஏங்க, ஸ்ட்ராங்கா இருக்கிற பல்லு அசைஞ்சாலே அது நம்பிக்கை இல்லாத பல்லு, அதை புடுங்கணும்னா நிறைய இங்க ஹோப்லெஸ் பீப்புளா தான் இருக்கிய. ஆமாவா இல்லையா? லேசாங்கிறதுக்குள்ள அசைகிற கூட்டமா இருக்கிறீங்க. இன்னைக்கு எல்லா பல்லையும் ஸ்ட்ராங் பண்ண போறார். கையை வைத்து ஒரு அல்லேலியா சொல்லுங்க. பல்லுனா உங்க பல்ல இல்ல, உங்களை ஸ்ட்ராங் பண்ண போறார். கையை வைத்து ஒரு அல்லேலியா சொல்லுங்க. அப்படியே பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க. எல்லா பயமும், ஆமா, லேசுல அசைஞ்சு போற எல்லா பலவீனமும் மாறப்போதே. சத்தமா ஒரு அல்லேலியா சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. எங்க அடுத்து இந்த பதறுதலுக்கு ஒரு பேர் இருக்கு, என்ன தெரியுமா? ஹேஸ்ட். அப்படின்னா என்ன தெரியுமா? அவசரம். என்னது அவசரம்? சில பேர் பாத்தீங்களா அவசரத்துல போய் மாட்டிக்கிடுவாங்க. ஆமா, சில பேர் நம்பிக்கை இல்லாம நம்பிக்கை அச்சு போய் அவசரத்துல பயத்துல என்ன பண்ணன்னு என்ன செய்யாது.
அப்படி வாழ்றோமா இல்லையா? இப்ப திடீர்னு இப்ப திடீர்னு நீங்க போன் வருது, உங்க அப்பா சீரியஸா இருக்காருன்னு. டக்குன்னு ஒரு தைரியம் என்ன செய்யாது, அப்பா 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 சீரியஸா வேகமா போ, நிலம் இருக்கிறது கூட என்ன செய்யாது, டமார்னு முட்டி நம்மள சீரியஸா வேற படுக்கையில போட வேண்டியா இருக்கும். ஏன்னா இந்த அவசரம் கண்ணு முன்ன இருக்க எதுவும் நமக்கு என்ன செய்யாது. ஏங்க நிறைய பேரு இந்த பதச்சம் இருக்கிறதுனால, இந்த பயம் இருக்கிறதுனால அவசரப்பட்டு நிறைய பிரச்சனையை நம்மளே என்ன செஞ்சுக்கிடுதோம், இழுத்துக்கிடுதோம். ஆனா நான் விசுவாசிக்கிறேங்க, நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். எத்தனை பேர் ஒரு ஆமீன் சொல்றீங்க? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு எப்படிப்பட்ட கிருபையை தர போறார் தெரியுமா? பயம் இல்லாத, கவனிங்க, ஸ்ட்ராங்கா நிற்கக்கூடிய, அவசரப்படாத, நிதானமாய் செயல்படக்கூடிய அந்த அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். ஏன்னா எல்லா பதச்சங்கள் இன்றோடு உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியேற போகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைய எங்களுக்கு தர போறான்னு சொல்றவங்க நல்லா கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த பதச்சத்துக்குள்ள இன்னும் இருக்கிறது என்ன தெரியுமா? அங்க கவனிங்க, என் கூட சேர்ந்து சொல்லுங்க. வெட்கம், கவலை, கலக்கம். இது இல்லாதவங்க அல்லேலூயா சொல்லுங்க. என்கிட்ட கவலையே இல்லை பிரதர், என்ன மாதிரி கவலைப்படாத ஒரு கூட்டம் யாருமே கிடையாது. எதை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன். கலக்கமா என்கிட்ட இல்லைன்னு சொல்றவங்க பொய் சொல்லாம. எல்லாருக்கும் என்ன இருக்கு? கவலை இருக்கு. என்ன கவலை? சுவாத்துக்கு கவலை. அதான் இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, உடைக்காக நீங்கள் கவலைப்படுகிறது, ஆமா, சுவாத்துக்காக நீங்க கவலைப்படுகிறது என்ன? ஓ ஆமா, இருப்பிடத்துக்காக நீங்க கவலைப்படுகிறது என்ன? நமக்கு பெரிய கவலையே அதானே. காலையில எந்திரிச்சவன சட்டி வெறுமையா இருக்கு, அரிசி இல்ல, சேமியா இல்ல, ரவை இல்ல, தன்னால வாய் டைப் அடிச்சிரும். பாத்தீங்களா? என்ன புருஷனோ என்ன குடும்பமோ, எதுக்கு தான் வீரன்லருக்கு வந்தனோ, எதுக்கு தான் சி சமாதானபுரத்துக்கு வந்தனோ, எதுக்கு தான் பொட்டலுக்கு வந்தனோ, எதுக்கு தான் மலையாங்குளத்துக்கு போனனோ, அந்த ஒண்ணும் இல்ல, என்ன புருஷன் என்ன குடும்பம், ஐயா ஐயா, தன்னால வாய் டைப் அடிக்கும். கவலை. சில பேர் கவலை வந்து வந்து பிரஷர் ஏறி சீக்கிரம் போயே சேர்ந்துருது. சில பேர் பிரஷரை சுகரை இழுத்துக்கிட்ட காரணமே அவங்க தான். அதுல குறிப்பா நிறைய ஊழியக்காரங்களுக்கு சீக்கிரம் சுகர் வர காரணம் என்ன தெரியுமா? விசுவாசிகளை நினைச்சு கவலை. அவன் இப்படி பண்ணுதானே, இவன் இப்படி பண்ணுதானே, இந்த பாடு படுத்தானே. நிறைய ஐயர்மாருக்கு சீக்கிரத்திலே சுகர் வந்துருது. நான்லாம் ஊழியக்காரங்களை பார்த்து சொல்லுவேன், எவனையும் பார்க்காத, எவனும் எப்படியும் போறான், நீ ஜாலியா இரு, அப்பதான் ஒரு நூறு வயசு வரை ஊழியம் பண்ண முடியும். என்ன அல்லேலியாவை காணோம்? ஒரு அல்லேலியா சொல்லுங்க. சிரிச்ச முகத்தோட பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, இன்னையோட இந்த மாப்பிள்ளை பெஞ்சில இருக்கவங்க கொஞ்சம் கை கொடுங்க ஐயா, கொஞ்சம் கோவப்படாம பக்கத்துல கை கொடுக்க சொல்லுங்க. இன்னையோட உங்க கவலை, உங்க கலக்கம், உங்க வெக்கம், உங்க பயம், அசைகிற குணம் எல்லாம் மாறப்போகுது. சொல்லுங்க. ஏன்னா நம்ம கர்த்தரை விசுவாசிக்கிற கூட்டம். கையை தட்டி ஒரு ஆமீன் சொல்லலாமா? நாங்கள் கர்த்தரை விசுவாசிக்கிற கூட்டமையா, நாங்கள் கர்த்தரை விசுவாசிக்கிற கூட்டமையா, கர்த்தர் எங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, அநேகரை கர்த்தர் தைரியப்படுத்தி அனுப்ப போகிறார். ஆமென். கடந்த அக்டோபர், கவனிங்க, ஆகஸ்ட் செப்டம்பர்ல எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரூபா, ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர்ல ஒன்றரை லட்சம் ரூபா தேவை. ஆனா எந்த கலக்கமும் இல்லை. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். நானே என்னை பார்த்து பேசிக்கிட்டேன். என்ன பேசிக்கிட்டேன்னா, முத்துக்குமார், ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல உனக்கு தேவை இருக்கு, ஆனா கொஞ்சம் கூட உனக்கு என்ன இல்லை. நான் என்ன பாக்குறேன், இதே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்ன ஊழியம் இல்லைன்னா சோர்ந்து போயிருவேன். ஊழியம் இல்லையே, ஊழியம் இல்லையே, துட்டு இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே, சோறு வரும். ஆனா இப்ப பாக்குற ஒரு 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 வருஷமா ஒரு ரெண்டு வருஷமா எந்த கவலையும் இல்லை. எங்க ஒன்றரை லட்ச ரூபாய் தேவைங்க, ஆனா ஒரு கவலை இல்லை. ஊழியமும் அந்த நேரத்துல ரொம்ப இல்லை, ஆனா கவலையும் இல்லை. ஏன்னா உள்ளத்துக்குள்ள ஒரு ஆழமான விசுவாசம் என்ன தெரியுமா? எங்களை அழைத்தவர் நடத்துவார், எங்களை அழைத்த தெய்வம் நடத்துவார். ஏன்னா நாங்க சாதாரண மனிதனுக்கு ஊழியம் பண்ணல, வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லவருக்கு நாங்கள் ஊழியம் பண்ணுகிறதுனால எங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். நம்புறவங்க கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம். ஆமென். ஒன்றரை லட்சம் ரூபாய் தேவையை சந்திச்சார், ஒரு கடன் கிடையாது. என்ன பொறாமையா ஒரு அலேலியா சொல்லக்கூடாதா? ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவன் விசுவாசிக்கிறவன் புலம்ப மாட்டான். ஒரு ஆமீன் சொல்லுங்க பாபு. இந்த புலம்புற கூட்டத்தெல்லாம் இன்னைக்கு கர்த்தர் தைரியப்படுத்த போகிறார். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? ஏங்க இந்த பதறுத கவனிங்க, இந்த பயத்தோட இந்த கவலையோட பதறும் போது என்ன ரிசல்ட் கிடைக்கும் தெரியுமா? வாசிங்க, ஒரு சில வசனத்தை வாசிக்கலாம். இந்த